வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். bigg boss season 8ல் ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்ட்டாக வந்தவர் தான் Rayan அவர்கள். இவர் சீரியலை விட்டு விலகிறேன்னு இப்போது ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Rayan அவர்கள் bigg boss வர்றதுக்கு முன்னாடியே பனிவிழும் மலர்வனம்ன்ற விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற சீரியலில் சேரன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருந்தார். இவர் bigg boss வந்ததுலேருந்து அந்த கதாபாத்திரத்தான காட்சிகள் வராமல் இருந்தது. bigg boss முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் அந்த சீரியலில் ரீஎன்ட்ரி கொடுப்பாரு அப்படின்றது தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு பதிலாக வேறு எந்த ஒரு கதாபாத்திரமும் மாற்றப்படாமல் இருந்துச்சு. இந்த நிலையில் Rayan அவர்கள் அஃபீஷியலாகவே இப்போது பனிவிழும் மலர்வனம் சீரியலில் சேரன் கதாபாத்திரத்துலேருந்து விலகியிருக்காரு. அவருக்கு பதிலாக வேற ஒருத்தரும் ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்காரு. அது பற்றினதா செய்தி தான் இங்கே பார்க்க போகிறோம். Rayan அவர்களுக்கு பதிலாக பனிவிழும் மலர்வனம் சீரியலில் சேரன் கதாபாத்திரத்தில் இனி தேஜங் அவர் தான் நடிக்க போகிறாரு. அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கலந்துக்கிட்ட புகைப்படத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காரு. சீரியலில் என்னுடைய அக்காவோட எடுத்துக்கிட்ட புகைப்படம்னு சொல்லி தேஜங் அவர்கள் இப்போ ஒரு பதிவை வினுஷா அவங்களோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தோட ஷேர் பண்ணியிருக்காரு. தேஜங் அவர்களுக்கு tamil universe சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil universe சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.